பாப்பா, இந்த மம்மு குடிச்சுக்கோ.
அம்மாக்கு மம்மு டப்பால வேணும்.
மம்மு டப்பா விட்டு வந்துட்டேன்.
எனக்கு கிளாஸ்ல குடிக்க முடியாது, மம்மு டப்பால தான் வேணும்.
இது மட்டும் குடிச்சுக்கோ, இது மட்டும் குடிச்சுக்கோ. காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல.
எனக்கு மம்மு டப்பால வேணும், எனக்கு இதுல குடிக்க முடியாது.
சரி, மம்மு டப்பா எடுத்துன்னு வரேன். இதோ எடுத்துன்னு வரேன், இதோ எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வரேன்.
மானா மானா குடிக்கணுங்கிறேன்.
இப்படி கூட பண்ணலாமா? மம்மு கீழே ஊத்திட்டே இப்ப எப்படி? ரொம்ப ஓவரா பண்ற பாப்பா நீ.
எனக்கு மம்மு டப்பால தான் வேணும், எனக்கு அதை தான் கொடுக்கணும். எனக்கு கிளாஸ்ல குடிக்க முடியாது.
நான் எடுத்துன்னு வரேன் தானே சொன்னேன், அதுக்குள்ள எதுக்கு இங்க டம்ளர் பால் எல்லாம் இங்க பாரு. எப்பா, நீ ரொம்ப துணுக்கு பண்ற பாப்பா. இப்படி கூட வா, இங்க பாரு பாப்பா, பால் எப்படி ஊத்தி வச்சுக்கிறேன்னு. ஆ? இப்படி கூட பாலை ஊத்தி வைக்கிறது நீ?
எனக்கு மம்மு டப்பால தான் வேணும்.
மம்மு டப்பா எடுத்துன்னு வரேன் தானே சொன்னான், அதுக்குள்ள ஊத்திட்ட கிளாஸ்ல இருக்கிறத. உனக்கு அடி பத்தல பாப்பா உனக்கு. ஏ பாப்பா, பாப்பா, என்ன வேலை பண்ணுக்கிற நீ? என்ன வேலை செய்யவே விட மாட்டியா நீ? என்ன எடுத்து கம்பளி எல்லாம் எடுத்து தூக்கின்னு பண்ணுங்கிற? பாப்பா, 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 ஐயோ, என்ன பாப்பா இப்படி கூட வா, நீ பண்றது சரியா? சப்பா, உன் துணுக்கு தாங்க முடியல. எல்லாத்தையும் எடுத்து நான் வேலை செய்யறதா உன்னை பாத்துக்கிறதா நானு? இப்படி கூட வா, எல்லாத்தையும் எடுத்து போடுறது. எனக்கு வேலை இருக்குது, அமைதியா நல்ல பிள்ளையா உக்காந்துக்கோ. வா, வந்து டிவி பாரு, வா, வந்து டிவி பாரு, வா. சுட்டு டிவி பாரு. ஆ? சரி, நான் எடுத்துட்டு வரேன், வா. பிஸ்கட் சாப்பிடுறியா? இங்க பாரு, அம்மாக்கு சமையல் வேலை இருக்குது, சரியா? நீ சமத்தா உக்காந்து, பசின்னு சொன்னல்ல, மம்மு டப்பா இல்ல, நான் வாங்கின்னு வரேன், உடஞ்சிடுச்சு. இந்த அப்படி இந்த பிச்சி சாப்பிடுறேன், சரியா? சமத்தா உக்காந்துக்கணும், எங்கேயும் போக கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. நான் அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு வரேன். பாப்பா, நல்ல பிள்ளையா உக்காந்து சாப்பிட்டுக்கிறியா?
சாப்பிட்டுக்கிறேம்மா.
அமைதியா சாப்பிட்டுக்கணும், அங்கேயே உக்காந்த இடத்துலயே சாப்பிட்டுக்கணும், சரியா?
சாப்பிடுறேம்மா.
அம்மா வேலையை முடிச்சிட்டு வரேன்.
ஆமா.
ஆ, சரிம்மா.
ஆ.
போ உள்ள. அமைதியா உக்காந்து பிஸ்கட் சாப்பிடு. உனக்கு அடி பத்தல. நான் பிஸ்கட் சாப்பிட்டுக்கிறியான்னு சொல்லும் போது ஆமாமான்னு சொல்லிப்புட்டு போய் பாத்ரூம்ல தண்ணியில சோப்பு போட்டு விளையாண்டுக்கிறியா? அடி கொடுக்குற நீ. ஆ ஏய், உனக்கு அடி பத்தல, வரேன் இரு.
அப்பா வந்து சொல்றேன்.
ஆ சொல்லுவேன், நான் சொல்றேன். நீ பண்ற துணுக்கெல்லாம் நான் சொல்றேன்.
அம்மா அடிக்குதுன்னு சொல்றேன்.
ஆ நீ பண்ண வேலையும் சொல்றேன் இரு பாப்பா. சமத்தா சாப்பிட்டு சொன்னா நைஸா எழுந்து போய் பாத்ரூம்ல போய் தண்ணியில விளையாண்டுக்கிற நீ. சொல்றேன், நானும் சொல்றேன், அப்பா கிட்ட இரு.
அம்மா வரட்டும், அப்பா வரட்டும்.
சொல்றேன் இரு.
அம்மா அடிச்சுன்னு டெய்லி சொல்றேன்.
நீ பண்ற குறும்பெல்லாம் சொல்றேன் இரு.
சொல்றேன். போ, எங்களுக்கு பேசாத, போ போ, எங்களுக்கு பேசாத, போ.
சரிம்மா, பசியில இருக்கிற சாப்பிடுவா. பாப்பா எங்க போயிட்ட நீ? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கவே மாட்டியா நீ? இதான ஒரு துணுக்கு பண்ணினே இருக்கிறது. வேலை எப்பதான் ஆகுறதோ. என்னம்மா பண்ற நீ? இந்த இங்க கீழே விழுந்துட மாட்டியா? உக்காந்து விளையாடு, கீழே உக்காந்து விளையாடு.
நான் உள்ள மாட்டேன்.
உள்ள மாட்டேன், உள்ள மாட்டேன். தப்பான உளுந்தா தெரிய போகுது அப்போ.
உள்ள மாட்டேன்.
உக்கார் உக்கார், உக்காந்து விளையாடு, உக்கார். உக்கார் உக்கார். உக்காரு நல்லா. நீ திரும்ப எழுந்து விளையாடுறதுக்கா? தலைகாணி வைக்கிற, இரு, கீழே விழுந்துருவ. என்ன அந்த பக்கம் நகர் நகர், இந்த பக்கம். ஆ
நீ போ, நான் விளையாடிக்கிறேன்.
ஆமா, கீழே விழுறதுக்கு.
இல்லை, நான் உள்ள மாட்டேன், உள்ள மாட்டேன், போம்மா.
நீ உள்ள மாட்டேன்னு நீ
நான் உள்ள மாட்டேன், போம்மா.
அமைதியா இரு, வரேன்.
ஆ, நான் உள்ள மாட்டேன், போம்மா. Dim, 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 dim.
ஏய் பாப்பா, அடிச்சிருவேன் நான். சும்மா. உன்னை எங்க உள்ளே உக்காந்து விளையாடுன்னு சொன்னேன். இந்த தலைகாணி எல்லாம் எடுத்துட்டு காலு கீழே விழுந்தா என்னத்துக்காக? கீழே விழுந்தா என்னத்துக்காக? நீ ஒண்ணும் தேவையில்ல, வா. இறங்கி வா, இறங்கி வா, இறங்கி வா. கீழே உக்காரு.
என்ன விளையாடக்கூடாது, என்ன விளையாடக்கூடாது, எங்க போகக்கூடாது, என்ன விளையாடக்கூடாது, ஒரே
கீழே விழுந்துட மாட்டியா? கீழே உக்காரு, உக்காரு கீழே. நான் அப்பா ஃபோன் பண்றேன். நீ ஒண்ணும் அடங்குற மாதிரி தெரியல. நான் அப்பா ஃபோன் பண்றேன். நான் ஃபோன் பண்றேன் அப்பாக்கு. சொல்ற பேச்சு.
இதுமானா, அதுமானா, இதுமானான்னு சொல்றேன். எப்படி நான் விளையாடுறது? அப்பா மட்டும் சொல்லணும் இரு. எங்க பார்த்தாலும் இதுமானா, அங்க போனாலும் இதுமானா. எப்படி அது?
எங்க எங்க விளையாடணுமோ அது மட்டும் அங்கதான் விளையாடணும் பாப்பா. கொனையில கூட கட்டில் மேல விளையாடினா கீழே விழுந்துட்டேன்னா என்ன பண்றது? கால் அடிபடாதா?
நான் கீழே விழ மாட்டேன்.
ஆ, உழ மாட்டேன். உழுந்தேன்னா தெரியும் அப்போ.
அம்மா, என்ன விளையாட விடுமா.
பாப்பா, நீ கீழே விளையாடு பாப்பா, கட்டில் மேல எல்லாம் வேணாம்.
அம்மா, பாவமா பாப்பா, பாப்பா பாவமா, விளையாடுமா கொஞ்ச நேரம்.
கீழே உளுந்தியேன்னா பாப்பா பாவம் பாப்பா.
அம்மா, அம்மா.
கீழே உளுந்தியேன்னா?
ப்ளீஸ்மா.
ஆ? கீழே உளுந்தியேன்னா?
நான் விழ மாட்டேம்மா.
நீ ஒன்னும் வேணாம் சேட்டை, நீ வா.
பாப்பா பாவமா.
சரி, டிவி பாக்குறியா நீ? சரி, டிவி போடுவா, நீ டிவி போடு, ஓடியா.
டிவி அங்க போ.
நீயே போடுறியா டிவி? ம், வா. சரி.
டிவி போட்டுமா?
ஆ, நீயே போடு, டிவி போடு. ஏ பாப்பா, பாப்பா, என்ன பண்ற நீ? நான் ரிமோட்ல ஆன் பண்ண சொன்னா டிவியை தூக்கி போடுறியா?
அம்மா, டிவி போடுறேன். நீ சொல் பேச்சை தானே கேட்கணும். நான் நீ முன்னதான்
ஐயோ, புள்ளைய நல்ல புள்ள நீ. டிவி
அம்மா பேச்சை கேட்கணும்ல, அதுக்கு தான் அம்மா சொன்ன மாதிரி நான் டிவி போடுறேன்.
டிவி கீழே போட்டா எப்படி பாப்பா டிவி பார்க்க முடியும்? பாப்பா, டிவி போடுன்னா கீழே தூக்கி போடுறது இல்ல, ஆன் பண்ணணும். அந்த சுவிட்சை ஆன் பண்ணணும். அங்க இருக்குது இல்ல சுவிட்சை, அந்த சுவிட்சை ஆன் பண்ணாதான் பாப்பா டிவில படம் ஓடும். பொம்மை பாப்பா, பொம்மை பாப்பாலாம் டோரா புஜ்ஜி எல்லாம் வரணும்ல. உனக்கு டோரா புஜ்ஜி பிடிக்கும்ல? ஆ, டிவி கீழே போட்டு உடச்சிட்டியானா எப்படி வரும்? ஆ, சுவிட்சை போடணும். அந்த சுவிட்சை போடு. ஆ, அப்படி. Very good. இப்போ ரிமோட்ல ஆன் பண்ணணும், அதுதான் டிவி போடுறது. நானும் தப்பு பண்ணிட்டேன் தான். குழந்தைங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியறதில்ல. ஆ, சரி, வந்து உக்காச்சு, நான் டிவி போடுறேன், சுட்டி டிவி போடுறேன், உக்காந்து பார்த்துனிரு. ம், ஓடி, நல்ல புள்ளைய வந்து உக்காச்சுச்சோ. இந்த கையை விடு பாப்பா, இல்லைன்னா பல்லு மேலே வந்துடும், சரியா? கை சப்பக்கூடாது. மம்மு தான் குடிக்கிறல்ல. ம், உக்காச்சு, நல்ல பிள்ளைய உக்காச்சு. ம். பாப்பா, சுட்டி டிவி போட்டுக்கிறேன், சமத்தா தம்பிங்களோட உக்காந்து பார்த்துன்னுக்கணும், சரியா? ஆ, சமத்தா பார்த்துன்னுக்கணும்.
அம்மா நல்ல அம்மா, அம்மா நல்ல அம்மா. வாழைப்பழ தோல், வாழைப்பழ தோல், வாழைப்பழ தோல், வாழைப்பழ தோல் மூஞ்சி.